லலிதா சேத்துல விழுந்ததோட அவங்க தங்கி இருந்த ஹாஸ்டல் ரூமுக்கு போறாங்க. அவங்கள பார்த்துட்டு அவங்க ரூம்மேட் என்னாச்சு அப்படின்னு கேட்க, அந்த பூக்கடைக்காரன் தான் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றாங்க லலிதா. முரளி நேர்ல வந்து நின்னப்பயே முரளியை கண்டுபிடிக்க முடியாத லலிதா முரளி மூஞ்சிய மூடி வந்து நின்னோன்னு அவங்க முரளி தான் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்களாம். அவன் ஏன்டி திரும்ப திரும்ப ஒன்ட்டே வந்து வம்பிழுக்கிறான் அப்படி ரூம்மேட் கேட்க, அதாண்டி தெரியல, எப்போ பார்த்தாலும் ஏன்டே வம்பு பண்றான் அப்படின்னு சொல்றாங்க லலிதா. லாயர் உங்களுக்கே பாதுகாப்பு இல்லை, அப்போ எங்க நிலைமை அப்படின்னு ரூம்மேட் கேட்குறாங்க. ரொம்ப பசிக்குது, ஹாஸ்டல் என்ன சாப்பாடு அப்படின்னு லலிதா கேட்குறாங்க. ரூம்மேட் நூடுல்ஸ்னு சொல்றாங்க. உனக்கு வேணா என்னைய மாதிரி ஏதாவது ஆர்டர் போட்டு சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹாஸ்டல் ஃபீஸ் கட்டுறதுக்கே என்கிட்ட பணம் பத்த மாட்டேங்குது, இதில் எங்க நான் ஃபுட்லாம் ஆர்டர் போட்டு சாப்பிட்றது அப்படின்னு லலிதா பேசிட்டு இருக்கப்பயே லலிதாவோட சீனியர் கால் பண்றாங்க. புதுசாக ஒரு கேஸ் வந்திருக்குமா, நான் அதோட டீட்டெயில்ஸ்லாம் உனக்கு அனுப்புறேன், நீ பாயிண்ட்ஸ் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அதை கேட்டு லலிதாவோட ரூம்மேட்டு அவ்வளோதான் உனக்கு சம்பளம் வந்துரும்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு லலிதா, எங்க வாங்குற சம்பளம்லாம் வண்டியோட கண்ணாடி மாத்துறது, வண்டியை பஞ்சர் போட்டது, இதோ இப்போ விழுந்ததுக்கு அடிபட்டதுக்கு ஹாஸ்பிட்டல் பில் அப்படின்னு போயிருது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரூம்மேட்டு, இதுக்கெல்லாம் பணம் அவன்கிட்ட கேட்க வேண்டியதானே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு லலிதா, ஆமா அவன் மாமன் பாரு கேட்டோன்னே கொடுத்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போயிடுறாங்க. முரளி தூங்கிட்டு இருக்காரு. அவர் நேற்று வேலை பார்த்த மெக்கானிக் ஷெட்டோட ஓனர் வந்து கதவை தட்டி, என்னடா பண்ணி வச்சிருக்க, ஒரு நாள் கடைக்குள்ள விட்டதுக்கு நீ என்ன பண்ணி வச்சிருக்க, எல்லா பொருளையும் உடச்சு வச்சிருக்க, மரியாதையா காசு கொடு அப்படின்னு கேட்கறாரு. முரளியும் அண்ணனே தந்தரனே கத்தாதீங்கனே அப்படின்னு சொல்றாரு. ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வை அப்படின்னு ஓனர் சொல்ல, ஐயாயிரமா அப்படின்னு முரளி கேட்க, ஆமா பொருள்லாம் உடச்சு வச்சிருக்க, அதை புதுசா வாங்கணும், ஒட்டணும், ஒட்டதுக்கான மெக்கானிக் செலவு இதெல்லாம் இருக்குல்ல, ஐயாயிரம் ரூபாய் எடுத்து வை அப்படின்னு சொல்றாரு. வாட்சி தானே உன்னை வேலைக்கு சேர்த்து விட்டுச்சு, நீ நகர நான் வாட்சிட்டே பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அண்ணனே ஒரு வாரம் டைம் கொடுங்கன்னு கண்டிப்பா காசு கொடுத்துறேன் அப்படின்னு முரளி சொல்லிடுறாரு. ஒரு வாரம் டைம், ஒரு வாரத்தில் நீ பணம் கொடுக்கலன்னா நான் வாட்சிட்டு போக மாட்டேன், ஸ்ட்ரேட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்றாரு ஓனர். இப்படி ஓனர் பேசிட்டு போனதை ஆச்சி பார்த்துறாங்க. ஆச்சி அழுதுகிட்டே வெங்காயம் நறுக்கிட்டு முரளி கிட்ட பேசுறாங்க. நீ நைட்டு லேட்டா வந்த போய் எனக்கு தெரியும் ஏதாவது பிரச்சனை பண்ணிருப்பேன், என்னடா பண்ண அப்படின்னு ஆச்சி கேட்கறாங்க. அதுக்கு முரளி, ஆச்சி நான் எதுவும் பண்ணல, அவங்க தான் பிரச்சனை பண்ணாங்க அப்படின்னு சொல்ல, ஆச்சி இப்ப வேலை உனக்கு தானே போச்சு அப்படின்னு சொல்றாங்க. முரளி உடனே ஆச்சி கிட்ட, ஆச்சி எனக்கு இந்த வேலையெல்லாம் வேணாம் ஆச்சி, நான் நம்ம பூக்கடையே பாத்துக்கிறேன் ஆச்சி அப்படின்னு சொல்றாரு. ஆச்சியும் சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதான் சரின்ட்டியே அப்புறம் ஏன் அழுகிற அப்படின்னு முரளி கேட்க, ஏய் வெங்காயம் நறுக்குனா கண்ணில் தண்ணி வராம வேற என்ன வரும் அப்படின்னு ஆச்சி சொல்றாங்க. முரளியும் அழகி அப்படின்னு ஆச்சியை கொஞ்சிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. எஸ் ஏ ராஜா, கான்ஸ்டபிள் ஜீவாவை எனக்கு அசிஸ்ட் பண்ண வச்சுக்கிறேன், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு அர்த்தனா கால் பண்ணி கேட்கறாங்க. அர்த்தனாவும் ஓகே சொல்லிடுறாங்க. எஸ் ஏ ராஜா ஸ்டேஷனுக்கு போயிடுறாரு. கான்ஸ்டபிள் ஜீவா அவர் பார்க்க வராரு. இன்ஸ்பெக்டர் மேம் சொன்னாங்களா அப்படின்னு ராஜா கேட்கறாரு. அதுக்கு ஜீவா எஸ் சார் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நீங்க எங்க போறீங்க, என்ன பண்றீங்க, எப்ப வரீங்கிறத உடனுக்குடன் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு சொல்றாரு. கான்ஸ்டபிள் ஜீவாவும் எஸ் ஏ ராஜாவும் வெளியே கிளம்புறாங்க. ஜீவாவை கார் ஓட்ட சொல்லி ராஜா சொல்றாரு. ஆனா ஜீவா எனக்கு டிரைவ் பண்ண தெரியாது அப்படின்னு சொல்றாரு. எஸ் ஏ ராஜாவே கார் ஓட்டுறாரு. ஜீவா ராஜா பக்கத்துல உட்காந்துட்டு ராஜா என்னென்ன பண்றாருங்கிறத அர்த்தனாக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டுட்டே இருக்காரு. சார் இன்னும் பத்து நிமிஷத்துல ஸ்டேஷனுக்கு ரீச் ஆயிருவார் மேடம். சார் ஒருத்தர் ஃபோன் பேசுறாரு மேடம். சார் அக்யூஸ்ட பிடிக்க போறாரு மேடம். சார் அக்யூஸ்ட அடிச்சிட்டாரு மேடம். சார் சிகரெட் பிடிச்சிட்டு இருக்காரு மேடம் அப்படின்னு எல்லாத்தையும் ஜீவா அவங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டே இருக்காங்க. அர்த்தனாவும் ராஜாக்கு கால் பண்ணி எதுக்கு அக்யூஸ்ட அடிச்சு அப்படின்லாம் கேள்வி கேட்கறாங்க. இதனால கடுப்பான ராஜா ஜீவா கிட்ட, உனக்குலாம் சொந்த புத்தியே இல்லையா, ஆபீசர் என்ன சொன்னாலும் அது அப்படியே அப்படியே கேட்டு நடப்பையா, ரோபோவா நீ அப்படின்னு கேட்கறாரு. அடுத்த ராஜா கோவமா வீட்டுக்கு போறாரு. ராஜா அப்படி கோவமா இருக்கிறத பார்த்துட்டு அப்பா அர்த்தனா கால் பண்ணி என்ன பிரச்சனை என்ன ஆச்சுன்னு கேக்குறாரு. அர்த்தனா ராஜாக்கு கால் பண்றாங்க. என் மேல நீ கோவமா இருக்குன்னு எனக்கு தெரியும், சரி நான் உனக்கு ஒன்று பண்றேன், next month new batch posting allot பண்ண போறாங்க, அந்த லிஸ்ட்டை உனக்கு தரேன், அதுல உனக்கு தேவையான ஆளை நீயே சூஸ் பண்ணிக்கோ, அவங்கள நான் உனக்கு அசிஸ்ட் பண்ண தரேன் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கு ராஜா நான் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அர்த்தனா அது வரைக்கும் நீ எந்த கேஸையும் ஹேண்டில் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால ராஜா கோவமாவே இருக்காரு. அடுத்து அங்க மழை பெஞ்சிட்டு இருக்கு. ராஜா அங்க நின்று குடிச்சிட்டு இருக்காரு. அப்பா நல்ல வெதர்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் குடிக்கிறாரு. அப்பா கிட்ட ராஜா கேட்கிறாரு, ஏன்பா நீ பிடிச்சிதான் போலீஸ் வேலை செஞ்சியா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவங்க அப்பா, போலீஸ் வேலையில ஜாயின் பண்ணது ரொம்ப பிடிச்சதான்ப்பா ஜாயின் பண்ணேன், ஆனா வேலையை பிடிச்சி செஞ்சேனான்னு கேட்டா அதுக்கு என்கிட்ட பதில் இல்ல. என் அப்பா உன் தாத்தா போலீஸ் ஸ்டேஷன்ல மாசா இருப்பாரு, அதை பார்த்து தான் நானும் போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு இந்த மாசெல்லாம் பப்ளிக் கிட்ட தான் அப்படின்னு. எல்லா வேலையிலுமே கஷ்டம் இருக்கும்பா, அது நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத பொறுத்து இருக்கு. ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கவங்களுக்கு எல்லா வேலையுமே ரொம்ப கஷ்டம் தான். அதுவே எல்லாரையும் ஐஸ் வச்சு தாஜா பிடிக்கிறவங்களுக்கு எல்லா வேலையுமே ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து அப்பா ராஜா கிட்ட சொல்றாரு, நான் அர்த்தனா கிட்ட பேசினேன், நீ ஏன் உன் டீமோட சேர்ந்து வேலை பார்க்க மாட்டே, அதுல என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு ராஜா சொல்றாரு, ஏன்பா யாருமே என்ன மாதிரி யோசிக்க மாட்டாங்க, எல்லாரும் கூடயும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிரிச்சு பேசினா கூட நான் ஒரு ஏலியனோ அப்படிங்கிற மாதிரி டவுட் வந்துருது, யாருமே என்ன மாதிரி யோசிக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அப்பா, நீ சிந்திக்கிற விதம் உங்க அம்மா சிந்திக்கிற மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஒரு அசிஸ்டன்ட் கூட வச்சுக்க உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு அப்பா கேட்க ராஜா சொல்றாரு, நான் இண்டிவிஜுவலா சிந்திக்கிற ஒருத்தனை எதிர்பார்க்கிறேன்ப்பா, என்னோட வேவ் லென்த்துக்கு செட் ஆகிற ஒருத்தர் எனக்கு வேணும், ஆனா யாருமே அங்க அப்படி இல்ல அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அப்பா, இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்ல, இதுக்கு நீ என்ன டிசிஷன் எடுக்கிறங்கிறத பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்பா ராஜா கிட்ட, நேர்மையா இருக்கிறது நல்லதுதான்ப்பா, ஆனா சில இடத்துல சில நல்லதுக்காக நம்ம நடிச்சுதான் ஆகணும், அதுக்கும் கத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு
நான் தூங்க போறேன், நீயும் சீக்கிரமா தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா போயிடுறாரு.
அப்ப ராஜாக்கு கால் வருது. ஆப்போசிட் எண்ட்ல பேசுற போலீஸ், பேங்க் ராபரி விஷயத்துல நீங்க சொன்னது கரெக்ட் தான் சார், அந்த மேனேஜர் தான் ஆள் வச்சு திருடி இருக்கான், எனக்கும் ஸ்டார்டிங்ல இருந்தே அவன் மேல தான் டவுட் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டு ராஜாக்கு அப்போ நமக்கு அசிஸ்ட் பண்ண முரளி தான் கரெக்டா இருக்குமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. ராஜா நைட்டா இருந்தாலும் பரவாயில்லன்னு முரளியை பார்க்க போறாரு. முரளி அவங்க ஆச்சி கூட இருக்காரு. வறுத்த வேர்க்கடலை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அடுத்த நாள் காலையில முரளி பார்க்ல எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்காரு. அப்பவும் ராஜா முரளியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ராஜா அவரோட வண்டியை பார்க்குக்கு வெளியே நிப்பாட்டிட்டு அவர் பார்க்குக்கு வெளியே மறைஞ்சு நிக்கிறாரு. முரளி ராஜாவை கவனிச்சிட்டாரு. அவருக்கு ஃபோன் பண்ணி என்ன சார் ஃபாலோ பண்றீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. ராஜா என் நம்பர் உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு. அதெல்லாம் நியூஸ்ல வந்து போய் எடுத்துட்டேன், இப்போ நீங்க பேச்ச மாத்தாம சொல்லுங்க, எதுக்கு என்னை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ராஜா முரளி பக்கத்துல வராரு. நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதனாலதான் வந்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அங்க ராஜாவை ஒருத்தன் அட்டாக் பண்ண வரான். முரளி ராஜாவை காப்பாத்திடுறாரு. அதனால முரளி கையில காயம் பட்டுருது. முரளி ராஜா கிட்ட சொல்றாரு, சார் ஆச்சி நான் தான் ஏதோ பிரச்சனை பண்ணி காயமாயிடுச்சுன்னு நினைப்பாங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் ஆச்சிட்ட மட்டும் வந்து நான் எதுவும் பிரச்சனை பண்ணல, உங்களை காப்பாத்த போய் தான் எனக்கு அடிபட்டுருச்சுன்னு வாக்குமூலம் கொடுத்துருங்க சார் அப்படின்னு கேட்கிறாரு. ராஜாவும் சரி வா போலான்ட்டு போறாரு. முரளி கையில இருக்க காயத்தை பார்த்துட்டு ஆச்சி பக்கத்துல வைத்தியம் பண்ற ஒரு பையனை கூப்பிட்டு வந்து பார்க்க சொல்றாங்க. முரளி இவர் தான் இந்த எஸ்ஐ சார், என்னை எனக்கு அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போனவர், இப்ப நாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் அப்படின்னு காட்டுறாரு. இவரை காப்பாத்த போய் தான் ஆச்சி எனக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்றாரு. ஆச்சி ராஜா கிட்ட இவன் எதுவும் தப்பெல்லாம் பண்ணலப்பா அப்படின்னு கேக்குறாங்க. ராஜாவும் இல்ல இவன் இப்ப தப்பெல்லாம் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஆச்சி ராஜா கிட்ட சொல்றாங்க, இவனும் எஸ்ஐ ஆக வேண்டிய பையன்தான்ப்பா, ஆனா ஆக முடியாம போச்சு, அவனுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்கப்பா, ஏதாவது ஒரு வேலைக்கு போக சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முரளி வேகமா வந்து ஏன் ஆச்சி இதெல்லாம் அவர்கிட்ட சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சியை வந்து பூக்கடையை பாரு, பிசினஸ் நேரத்துல அங்க என்ன பேச்சு அப்படின்னு சொல்லி பூக்கடையில உட்கார வச்சிடுறாரு. அப்புறம் முரளியும் ராஜாவும் பேசுறாங்க. ராஜா முரளி கிட்ட போலீஸ் ஆகுறியா அப்படின்னு கேக்குறாரு. முரளி சார் என் மேல கேஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ராஜா அதெல்லாம் தெரியும் பாத்துக்கலாம், ஆகுறியா அப்படின்னு கேக்குறாரு. இல்லீகலாவா அப்படின்னு முரளி கேக்குறாரு. ராஜா ஆமா அப்படின்னு சொல்றாரு. முரளி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே ஆனாலும் சார் வேணாம், இதெல்லாம் ஆட்சிக்கு தெரிஞ்சா உசுரையே விட்டுரும், தயவு செஞ்சு போங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாரு. ராஜாவும் சரி யோசிச்சு சொல்லு, உனக்கு ஓகேனா உன்கிட்ட என் நம்பர் இருக்கு, கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு.